புதிதாக தொடங்கப்பட்டிருக்கும் வள்ளல் கேப்டன் பாதைகள் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த சேனலின் நோக்கம் தினந்தோறும் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் மற்றும் அதைத் தொடர்ந்து அந்நியார் கையாலே ஆயிரக்கணக்கான ஏழை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அனைவருக்குமே அவர்களுடைய கையாலே அன்னதானம் வழங்கப்படும். அன்னதானம் முடிந்தவுடன் அனைத்து மக்களும் அந்நியாரை சந்திக்கக்கூடிய காட்சிகளும், அவர்கள் மக்கள் வந்து நிறைய உதவிகள் கேட்கிறார், புகைப்படங்கள் எடுப்பதையும் இந்த சேனலில் தொடர்ந்து கூடிய விரைவில் அதிகமான பதிவுகளை பதிவேற்றப்படும். அதைத் தொடர்ந்து இந்த சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் நேரலையிலும் ஒளிபரப்பு செய்யப்படும். கூடிய விரைவில் அன்னதானம் வழங்கப்பட்ட பிறகு அந்நியார் பாருங்க, எல்லாத்துக்கிட்டையுமே ஊர் ஊரா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஊர் ஊராக மாற்றுக் கட்சியிலிருந்தும் ஊர் ஊராக மகளிர்கள் அதிகமாக வந்து அந்நியாரிடம் நாங்கள் கட்சியில் சேர்ந்து கொள்கிறோம் என்று அதிக பெண்மணிகள் வந்து உறுப்பினர் அட்டையை வாங்கி சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லெட்டர் எழுதி உதவி கேட்டு வராங்க. உடனடியாக உதவின்னு கேட்ட உடனே அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்நியார் அவங்கள தனியாக ஆள் வச்சு கவனித்து அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ எல்லாமே வந்து அவங்க செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயம் வந்து இதுவரை வெளியில் யாருக்குமே தெரியாது, பெருசாக பரப்பப்படல. இதே வேற ஒரு தலைவர்களோ யாரோ பண்ணியிருந்தாங்கன்னா அது பெரிய அளவில் கொண்டு போயிருப்பாங்க. இந்த வீடியோ வந்து நான் போடுறேன் பாருங்க, எவ்வளோ உதவிகள் செய்கிறாங்க, மக்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க, சாதாரண மக்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க.
கூட்டு போங்க, எழுதி வாங்க, கூட்டு போப்பா.
வாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா?
இங்க பாருங்க, தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா. தள்ளி தள்ளி நில்லுங்க.
சாப்பிட்டீங்களா இல்லையா நீங்க? சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். மனு கொடுத்துருக்கீங்க, நான் பாக்குறேன். என்ன செய்ய முடியும் நான் பாக்குறேன், சரிங்களா?
பாருங்க பாருங்க, இங்க பாருங்க.
கேக்குறீங்களா?
வாங்க.
பாத்துட்டு
வாங்க. இங்க பாருங்க. வாங்க. இங்க பாருங்க. வாங்க.
போட்டோ கார்டு வாங்கிக்கோங்க.
அம்மா, இங்க பாருங்க. ஆமா,
எல்லாம் உங்க குரூப்பா வந்திருக்கீங்க. சுற்றுலா பேர பஸ்ஸா?
பாருங்க, இங்க பாருங்க.
இவங்க எல்லாமே
பாட்டிமா போங்க.
யாரு உங்களை கூப்பிட்டு வந்தது? இல்ல உங்க ஹெட் யாரும் இல்லையா? நீங்க தான் நீங்க தான் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்தீங்களா? ஓகே. எந்த கட்சியில இருக்கீங்க? ஏடிஎம்கேல இருக்கீங்க. இப்போ வந்திருக்கீங்க. எல்லாருமா சேர்ந்து வந்தீங்களா? ரொம்ப சந்தோஷம். எஸ்கேப் முன்னாடி சாப்பிட்டீங்களா? வீட்டுல இருந்து கொடுத்துட்டு வச்சிருக்கீங்க. எப்படி வந்தது? தாராமங்கலம் நம்பர் வாங்கிக்கோங்க. எல்லாம் ஒரு பஸ்ல வந்திருக்காங்க.
இங்க பாருங்க.
உங்க பேரை போன் நம்பர் கொடுத்துருங்க.
வாங்க.
அம்மா, இங்க இருக்கிற எல்லாம் ஒரே ஊர் தானே? எல்லாம் ஒரே ஊர் தானே?
முன்னாடி வந்துருங்க.
தாராமங்கலம் எல்லாருமே மதுரை. ஏய், மதுரை அப்பா தாராமங்கலம் மட்டும் தனியா.
வாங்க.
தாராமங்கலம்.
ஐயா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. தாராமங்கலம் வேற வீடுனா வாங்க, இங்க வாங்க. வேற வாங்க.
ஆ, வேற ஊர் யாருங்களா? வேற ஊர், வேற ஊர்.
எல்லாமே
இருக்கு இருக்கு.
முன்னாடி உட்காருங்க.
வெளியே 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 மற்றவங்களாம் நவருங்க. அம்மா, இங்க பாருங்கம்மா.
பாருங்க, வாங்க, பாருங்க. அப்படியே எப்படி பண்ணுங்க, எல்லாம் தம்ஸ் அப் பண்ணுங்க. தாராமங்கலத்திலிருந்து வந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். சந்தோஷம்.
ரைட்டு, வாங்க.
மிக்க மகிழ்ச்சி.
தொடர்ந்து இது சம்பந்தமான வீடியோக்கள் அனைத்துமே இந்த சேனலில் வந்து விரைவில் வந்து அடிக்கடி பதிவேற்றப்படும். எல்லாருமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கேப்டனுடைய சேனல் தான். நம்ம எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகே, நன்றி.